ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நீண்ட இடைவெளிக்கு பின் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலைட் லேர்னர் பிளானை பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துடலாங்க. லாகின் பண்ணுறதுல இருந்து பர்ச்சேஸ் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்தலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்பிஓவில் நம்ம எலைட் லேர்னர் ஆகணும்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய கோர்ஸ் வந்துட்டுங்க எஜுகேஷனில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேஸ்ட்ரி அப்படிங்கிற கோர்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணணுங்க. அதோட வேல்யூ வந்துட்டு நைன் ட்ரிபிள் நைன். ஆனால் ஆக்சுவல் வேல்யூ இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு மேலேங்க. எஸ்பிஓவில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து நைன் ட்ரிபிள் நைன் கிடைக்கிது. அதுக்குண்டான கூப்பன் கோடு கொடுத்துருவாங்க. கோடை அப்ளை பண்ணி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த எலைட் லேர்னர் பிளானில் எஜுகேஷனில் எஸ்பிஓ மூலமாக பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பைமோட்டில் நம்மளுக்கு வந்துட்டு அடிஷன் கூப்பன் கோடு கிடைக்குதுங்க. முப்பதாயிரம் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா பதினைஞ்சாயிரம் ரூபாய். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது பைமோட்டில் இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கூப்பன் கோடு வந்து நம்மளுக்கு இலவசமாக கிடைக்கும். இது எஸ்பிஓவில் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தாங்க. ஆஃப்டர் பர்ச்சேஸுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலைட் லேர்னராக ஒர்க் பண்ணும்போதுங்க, எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணும்போது ப்ரோக்ராம் டியூரேஷன் வந்து நாலு மாதம், ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? அந்த ஆயிரம் ரூபாய் வந்துட்டுங்க மாதம் மாதம் நீங்கள் வந்துட்டு சம்பாரிச்சிக்கலாம். அதில் அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒருத்தர் ரெஃபர் பண்ணிங்கன்னா ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு க்ரெடிட் ஆகும் கமிஷனாக. சரிங்களா? அதே மாதிரி பதினஞ்சாயிரம் மதிப்புள்ள பைமோட்டில் வந்துட்டு கூப்பன் கோடு பர்ச்சேஸ் ஆகணும்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நீங்கள் ஜாயின் பண்ணி ட்ரைனிங் பீரியட் நாலு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அஃபிலியேட் பார்ட்னராக ப்ரொமோஷன் ஆவீங்க. ப்ரொமோஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் சேலரி பதினைந்தாயிரம் ரூபாயாக இருக்கும். Based on learning and efforts, இதை பொறுத்து தான் வந்துட்டுங்க மாறும். சரிங்களா? ஆனால் எஜுகேஷனில் வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண கோர்ஸை வந்து நீங்கள் ஒன் இயர்க்கு அக்சஸ் பண்ணிக்கலாம். என்ன வேணாலும் கொஸ்டின் கேட்டுக்கலாம். ஓகே, பிளானை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன். அடுத்து வந்துட்டுங்க எப்படி லாகின் பண்ணி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோன்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு எஸ்பிஓ போர்ட்டல் சர்ச் பண்ணி உள்ளே போய்க்கிறேங்க. உள்ளே போனோன்னே த்ரீ டாட் இருக்குது. இந்த இடத்துல த்ரீ டாட் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா, இதில் தான் வந்து மெம்பர் லாகின் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனுங்க. அது கிளிக் பண்ணி உள்ளே போயிடும். உள்ளே போய்ட்டு நம்ம லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி welcome page வருங்க. Welcome பேஜில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ வீடியோஸ் ஓடும். ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்டெப் ஒன் என்ன பண்ணணும், ஸ்டெப் டூ என்ன பண்ணணும், ட்ரைனிங் பீரியட் எவ்வளோ நாளைக்கு, அதில் என்னென்ன வேலை நம்ம செய்யணும், இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஆஃப்டர் ட்ரைனிங் கம்ப்ளீஷன் வந்துட்டு என்ன ரூல்ஸ்னு போட்டிருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அதுக்கு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே வந்தோம்னா இந்த இவங்க கொடுத்துருக்கிற எல்லா குரூப்லேயும் நம்ம ஜாயின் பண்ணணுங்க. நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணணும், யூடியூப் சேனலில் வந்து இல்லைங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணணும், ஃபேஸ்புக் பேஜில் வந்து விசிட் பண்ணி ஜா ஃபாலோ பண்ணிக்கணுங்க. ட்விட்டர் வச்சுருக்கணும், ட்விட்டர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் நிறைய நண்பர் வச்சுருப்பீங்க, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ இல்லாத நண்பர்கள் விட்டுடலாம். ஆனால் அதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ஃபேஸ்புக், யூடியூப், டெலகிராம் மறந்துடாதீங்க. அடுத்து வந்து டேஷ்போர்டு செலக்ட் பண்ணால் இந்த பேஜெல்லாம் மறைஞ்சிரும். அது நம்மளுக்கு தேவையில்லைங்க. இப்போதைக்கு வந்து நம்ம எப்படி எலைட் லேர்னர் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது அது சம்மந்தமான டீட்டெயில் அப்படியே நம்ம பார்த்துடலாம். இந்த இடத்துல இருக்கலாம் பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸ், அதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளே போகும். உள்ளே போயிட்டு ஸ்டார்கள் தெரிஞ்சு பைமோட் எஜுகஸ்ட். இப்போ நம்ம எலைட் லேர்னராக இருக்கிறனால எஜுகஸ்ட்லாம் வந்து கோர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. அதில் நம்ம உள்ளே போய்க்கலாம்.
நோட்டிஃபிகேஷன் வருது பார்த்தீங்களா, are you sure understand details the purchase, if yes are you ready to purchase. நான் எஸ் கொடுத்து உள்ளே போகிறேன். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா எலைட் லேர்னர், மார்க்கெட்டிங் பிளானர் ரெண்டு இருக்குங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா எலைட் லேர்னர். எலைட் லேர்னரை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். எலைட் லேர்னர் வந்து நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம சப்மிட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. எலைட் லேர்னர் ச சப்ஸ்கிரை செலக்ட் பண்ணியாச்சு. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே வர்றேங்க. கீழே வரும் பார்த்தீங்கன்னா எஜ் எஸ்பிஓ மூலமாக ஜாயின் பண்ணுறதுனால சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க. அந்த ஆஃபர் கோடு பார்த்தீங்கன்னா S B O D M N J twenty five. இந்த கோடு தான் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்குண்டான வீடியோ கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான டிஸ்க்ளைமரும் கொடுத்துருக்காங்க. டிஸ்க்ளைமர் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அப்படியே கீழே வந்தால் இந்த கோர்ஸோட டீட்டெயில், எஜுகஸ்ட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய கோர்ஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு மார்க்கெட்டிங் காம்போ. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கிலேருந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்தி அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாமே இவங்க வந்துட்டு கோர்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்துட்டு என்ன கோர்ஸ் நம்ம அடுத்து பார்த்துடலாம். அந்த கோடு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, எஸ்பிஓ டிஎம்என்ஜே ஃபைவ், அந்த காப்பி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் காப்பி கொடுத்துக்கலாம். காப்பி ஆயிடுச்சு எனக்கு. அடுத்து அப்படியே கீழே வர்றோம். இந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நீங்கள் பை மோட்லேயும் வந்துட்டுங்க ஒரு போனஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அதுதான் வந்து இவங்க கொடுக்குறாங்க. சரி, ஓகே. இந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன இருக்குங்க, எஜுகேஷன் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் பதினஞ்சாயிரம் ஒர்த்து உள்ள ஒரு கூப்பன் கோடு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து பை மோட்டில் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்து வந்து how to register, இதை செலக்ட் பண்ணிங்கன்னா யூடியூபுக்கு போகும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி யூடியூப்பில் போய்ட்டு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு பார்த்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பேக் வர்றோம். How to purchase course, இதுவும் வந்துட்டு யூடியூப்பில் வீடியோவாக வருங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கோ டு எஜுகஸ்ட் வெப்சைட், நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, அதாவது இந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா எஜுகஸ்ட் வெப்சைட் நீங்கள் போகலாம். எஜுகஸ்ட் வெப்சைட் போனீங்கன்னா இந்த மாதிரி காட்டும். என்ன கோர்ஸ், அதாவது அட்வான்ஸ்டு மார்க்கெட்டிங் காம்போ அப்படிங்கிற கோர்ஸ் தெரியுங்களா? இது நான் வந்து ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் எனக்கு இந்த மாதிரி காட்டுதுங்க. எவ்வளோ கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒரு கோ செஷன் இருக்குங்க. நூற்றி நாற்பத்தொரு கிளாஸ் இருக்குது. சரிங்களா? அதாவது marketing essentials, marketing mastery, marketing mastery and advanced, இந்த மூணு சேர்ந்தது தான் நூற்றி நாற்பத்தொரு செஷனுங்க. நூற்றி நாற்பத்தொரு செஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது மணி நேரம். இவங்க எப்போ பர்ச்சேஸ் பண்ணாங்க, எதனால் வரைக்கும் இருக்குது, அந்த மாதிரி நம்ம போட்டிருக்குது. சரிங்களா? அடுத்து பார்க்கும்போது ஒன் இயர்க்கான சேட்டிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன டவுட் வேணும்னாலும் இந்த சேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம சேட் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுறாலும் கான்டெக்ட் பண்ணிக்கலாம்.
எப்படி கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோன்னு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பர்ச்சேஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மெனு செலக்ட் பண்ணும்போது கோர்சஸ்ன்னு இருக்கும். கோர்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். அப்படியே செலக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த இடத்துல இருக்கிற த்ரீ டாட் இருக்குல்லங்க, த்ரீ டாட்டை கிளிக் பண்ணால் கோர்சஸ்னு வரும். கோர்ஸை செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி வருங்க. இதில் வந்துட்டு ஒவ்வொரு கோர்ஸ் வேல்யூ வந்துட்டு போட்டிருப்பாங்க, சரிங்களா? ஆனால் நமக்கு எஸ்பிஓ ரெக்கமெண்டேஷன் பண்ணுற கோர்ஸ் பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்டு கோர்ஸுங்க. அதை தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே கீழே வந்தீங்கன்னா அடுத்த கோர்ஸ் பாருங்கள் இருக்கும். இருக்குங்களா? இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதுதான் வந்து நம்ம செலக்ட் பண்ணணுங்க, சரிங்களா? இதை நம்ம செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆட் டு கார்ட் கொடுக்குறோம். கார்ட்டில் வந்து ஆட் ஆயிடுச்சு. இங்கே போயிட்டுங்க வியூ கார்ட் கொடுக்குறோங்க. வியூ கார்ட் கொடுத்ததுக்கப்புறம் பர்ச்சேஸ் இருக்குதுங்க. ஏடியா கூப்பன் இருக்குது. அதை கொடுத்துட்டு காப்பி கொடுத்தோம்னா அது அப்ளை ஆயிருங்க. அப்ளை ஆனதுக்கப்புறம் இப்போது நம்ம லாகின் பண்ணதுக்கப்புறங்க இதில் வந்துட்டு கோ டு எஜுகேஷன் வெப்சைட்டு அதை நம்ம செலக்ட் பண்ணால் உள்ளே போயிடுவோம். ஆல்ரெடி இருக்கிற பர்சனாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு இப்போ லாக் அவுட் பண்ணிக்கிறேன். நான் அப்போ தான் வந்துட்டு நம்ம கோர்ஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லாகின் பேஜ் வந்துருங்க. லாக் லாகின் கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்துட்டு டெமோக்காக கோர்ஸ்ன்னு டேரெக்டாக கொடுத்து நான் உள்ளே போய் கார்ட்டை எப்படி ஆட் பண்ணுறேன்னு பார்த்துலாங்க. அப்படியே கீழே வந்தாங்க, அட்வான்ஸ்டு மார்க்கெட்டிங் காம்போன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா, இதை தான் வந்து நம்ம எஸ்பிஓ வந்து நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்துட்டு நம்ம இதை தான் எடுக்கணும், வேறு எந்த கோர்ஸ் எடுத்துடக்கூடாதுங்க. நல்லா பார்த்துங்க. அட்வான்ஸ்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காம்போ அதோட வேல்யூ முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா. அவங்க எஜுகேஷனில் வந்து ரெடீம் பண்ணி கொடுக்குறது வந்துட்டுங்க இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்ங்க. அதை நம்ம ஆட் டு கார்ட் கொடுக்குறோம். கொடுத்தோன்னா இந்த மாதிரி கேட்குங்க. ஓகே நண்பர்களே, நான் வந்து சாம்பிளுக்கு வந்துட்டு வேறு ஒரு கோர்ஸ் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஏன்னா நான் ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணிட்டதுனால இந்த அட்வான்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காம்போ வந்துட்டு எனக்கு கண்டினியூ டு லேர்னிங் தான் காட்டுது, சரிங்களா? அதனால் வந்துட்டு நான் அடுத்த வேறு ஒன்று வந்து சாம்பிள் பண்ணி காட்டுறேங்க. இந்த மாதிரி ஆட் டு கார்ட் கொடுத்துட்டுங்க வியூ கார்ட் கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். கார்ட் இருக்குது. நீங்கள் அட்வான்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காம்போவை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கூப்பனை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை ஆயிடுச்சு, சரிங்களா? அந்த எஸ்பிஓ ரெக்கமெண்ட் பண்ணுற குரு கோர்ஸ் மட்டும் தான் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதை மட்டும்தான் கூப்பன் அப்ளை ஆகும். இந்த மாதிரி வேறு ஒரு கோர்ஸை செலக்ட் பண்ணி கூப்பன் அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா மினிமம் ஸ்பெண்ட் கூப்பன் வந்துட்டு இந்த மாதிரி எரர் காட்டிடுங்க, சரிங்களா? அதனால் மறக்காமல் அந்த அட்வான்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காம்போ மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். இதை வந்துட்டு சாம்பிள் பண்ணி காட்டியிருக்க நண்பர்களே. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சுங்க நாளைக்கு அவங்க கொடுத்த அந்த ஆர்டர் ஐடியை வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்ரூவல் ஆயிருங்க. அதிலிருந்து நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். நாலு மாதத்துக்கு மாதம் ஆயிரம் ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் மாதம் பாஞ்சாயிரம் வரைக்கும் உங்களோட ஸ்கில்லை பொறுத்து, மறந்துடாத நண்பர்களே, உங்கள் ஸ்கில்லை பொறுத்து மாதம் பாஞ்சாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இதுதான் வந்து எலைட் லேர்னரோட பிளானுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி.